Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's Gardening and Vlog. இன்றைக்கான கார்டனிங் வீடியோவில் தண்டு கீரை வளர்க்குறது எப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு சீக்கிரமாகவே ஈல்டு எடுக்கக்கூடிய பிளான்ல இதுவும் ஒன்று தான் இந்த தண்டு கீரை. கீரை வகைகள் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நம்ம ஈல்டு எடுக்கலாம். அதுவும் இந்த தண்டு கீரை பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சு விட்டு கொஞ்சம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு சூப்பராக வளர்ந்து கிடைக்கும். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு கலர் தண்டுக்கீரை எடுத்திருக்கேன். பச்சை சிவப்பு தண்டுக்கீரை எடுத்திருக்கேன். கீரைகள் வளர்க்குற மாதிரியான க்ரோ பேக் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மண் கலவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நாற்பது பங்கு மண், நாற்பது பங்கு கோகோ பீட்டு, அடுத்து இருபது பங்கு நம்ம வந்து மாட்டு சாணம் உரம் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டு இதாக பிரித்து ஒரு பக்கம் வந்து பச்சை தண்டுக்கீரை, இன்னொரு பக்கம் சிவப்பு தண்டுக்கீரை போட்டு தூவி விட்டுருக்கேன். மூ ரெண்டு மூணுலேருந்து நாலு நாளைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக முளை விட்டு வந்துடும். இதில் தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து தண்ணி விடாமல் நல்லா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி நம்ம தண்ணி விடும்போது அந்த செடியுமே பார்த்திங்கன்னா உடையாமல் இருக்கும். நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். இந்த தண்டுக்கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியே விட்டு வளர்த்துறக்கூடாது. அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு கீரை தான் நல்லா சூப்பராக தழைஞ்சி வளர்ந்து வரும். மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி சின்னதாகவே தான் இருக்கும். நம்ம அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி நாலஞ்சு இலை விட்டதுக்கப்புறம் வந்து தனியாக இந்த மாதிரி எடுத்துடணும். மண் வந்து நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மெயினாக இந்த கீரை வகைகளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா மண் நல்லா லூஸாக இருந்தால் தான் கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். கொஞ்சம் நல்லா வளர்ந்த கீரையெல்லாம் இந்த மாதிரி தனியாக எடுத்துகிட்டு நான் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து மண்ணை நல்லா கிளறி அதில் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரே மாதிரி இருக்கிற இப்போ கீரை வைக்கிற மாதிரியான பாட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கீரையாக சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி நட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்றாவது நல்லா வளர்ந்து வந்துடும். ரெண்டு வைக்கும்போதும் பார்த்திங்கன்னா சூப்பராக வளர்ந்து வந்துடும். தண்ணி வந்து இதுக்கு நல்லா செழிப்பாக இருந்துகிட்டே இருக்கணும். உரம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாண உரம் வந்து கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து தழைஞ்சு வந்திருக்கு. கீரையெல்லாம் நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா பூச்சி புழு தாக்கமும் ஏற்படும். அதுக்கு வந்து நம்ம மோர் கரைசல் வந்து விட்டுறணும். ஏன்னா நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து வரக்கூடிய கீரையிலலாம் இந்த மாதிரி பூச்சி தாக்கம் வர்றது வந்து இயல்பு தான். ஸோ வந்து நம்ம அதுக்கான இதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கோம். வீட்டில் இருக்க நேச்சுரல் ஃபெர்டிலைசர்லாம் நம்ம கொடுத்துட்டே வந்தோம்னா கீரையை வந்து நல்லா நம்ம ஹெல்த்தியாக வந்து பாதுகாக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பூ இலை பார்த்திங்கன்னா ஓட்டை ஓட்டையாக புழு அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. நான் இதில் வந்து மோர் கரைசல் பயன்படுத்தி இதுக்கு வந்து ஃபர்டிலைஸ் பண்ணுவேன். அது எப்படி ரெடி பண்ணுறது வீடியோ நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
சிவப்பு தண்டுக்கீரை பச்சை தண்டுக்கீரை ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. இது வந்து கரெக்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி டேஸ்க்குள்ளே வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இன்னும் அதிகமாக விட்டோம்னா நம்ம வந்து தண்டு வந்து முத்திரும், இல்லைன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இருக்கும்போது கீரை வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்காது. நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணும்போது நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பச்சை தண்டுக்கீரை நிறையவே நல்லா வந்து தழைஞ்சு வந்திருந்து அதை தான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கட் பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு தேவையான அளவு ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை வந்து தாராளமாக போதும். அந்த அளவுக்கு மட்டும் தான் நம்ம கீரை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய தண்டுக்கீரையில் வந்து பச்சை தண்டுக்கீரை நிறையவே கிடச்சிருந்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. அதுவும் வீட்டிலே நம்ம இந்த கார்டனில் வளர்த்து எந்த ஒரு ஃபர்டிலைசர் கெமிக்கல் எதுவுமே கொடுக்காம நம்ம வீட்டில் இருக்கிற நேச்சுரல் உரத்தில் வந்து சூப்பராக வந்து இவ்வளோ கீரை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் கீரை வளர்த்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.